பதிவு. இந்த விளம்பர பதிவு என்பது என்னை மட்டும் சார்ந்தது, மற்றவர்களுக்கு அல்ல. ஏனென்றால் இந்த யூடியூப்பிலும் சிலர் அவ்வாறு இருப்பதாக என எனக்கு ஒரு பயங்கள் இருக்கின்றது, ஐயங்கள் இருக்கின்றது. ஓகே, இன்றைய பதிவில் இரு நகரும் குழுக்களை மட்டும் சொல்லவிருக்கின்றேன். அவைகள் ஒன்று பே பேரிடர் மேலாண்மை செய்கின்ற அனைத்து செயல்களையும் செய்வதாக செய்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மற்றொரு மற்றொரு குழுவினர் குறவர்கள் எனப்படுபவர்கள் வீரியம் மற்றும் மனநலம் சார்ந்த விஷயங்களை அவர் செய்திருந்ததாக தகவல்கள் இருக்கின்றன. அவைகள் இங்கே விளக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றேன். உங்கள் மேலான தகவல்கள் இங்கே எதிர்பார்க்கப்படுகின்றன. நன்றிகள்.